ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். இங்கே சூர்யா என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது மகாவை வெளிநாட்டுக்கு போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தான் எப்படியாவது தன் மனசில் உள்ள ஆசையை சொல்லணும் சொல்லணுமா வேணாமான்னு நினச்சிட்டு இருக்கையிலே மனசாட்சி வந்து சீக்கிரம் சொல்லி தொலையண்டா, உன் மனசில் இவ்வளோ ஆசை இருக்குது, நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்லி பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணுது. நல்லபடியாக தான் சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா அக்காள் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி பண்ணுறது, அவர் மட்டும் போக வேணாம்னு சொல்லிட்டா நான் இருந்துருவேன், அப்போலாம் இருக்காதடி, உன் ஃபியூச்சரை பாரு அப்படி இப்படின்னு ஏற்றி விட்றாங்க. இந்த ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன பாடு படுத்துறா பாரு என் பொண்டாட்டியை, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு சூர்யா என்ன பண்ணுறாங்க, மருதாணி வாங்கிட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பொண்டாட்டிக்கு ஆசை ஆசையாக தடவி விட்றாங்க. பார்த்தீங்கன்னா செம்மையாக செவந்துருது. என்னங்க இப்படி செவந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் இடுப்பை பிடிச்சிருக்காரு, அந்த இடுப்பும் செவந்து போயிடுது. இங்கே பாருங்க நான் எப்படி ஆஃபீஸ் போகிறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே மகா மேலே இம்ப்ரெஸ் ஆகுறாரு. எப்படி நம்ம லவ்வை சொல்கிறது அப்படின்னு சொல்லி தவிச்சு போயிருக்காங்க. ஸ்வேதா என்ன பண்ணுறாங்க, நீ எப்படியாவது லவ்வை போய் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. நீ உன் மகா மாதிரி உனக்கு பொண்ணு கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா. சரி நம்ம போய் லவ்வை சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மகா என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்திரத்தை எடுத்து ரெடி பண்ணுறாங்க. இவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, நம்மளை மனசில் இருக்கிறத ஏற்றுக்க மாட்டேங்கிறாருன்ட்டு ஒரு பத்திரத்தில் சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. விடுதலை பத்திரம் எனக்கு நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு மகா சூர்யாட்ட கொடுத்துட்டு வந்துடுறாங்களா. சூர்யா என்ன பண்ணுறாங்க, அதை கொண்டாந்து கொடுக்காம ஒரு குழந்தையோட வர்றாரு. குழந்தையோட வந்து இது என்னோட குழந்தை, இதை நான் தான் பார்த்துக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இப்படி சூர்யா சொல்கிறான் அப்படின்னு எல்லாருமே தவிச்சு போயிருக்காங்க. அவங்க அம்மாவும் ஏன்டா சூர்யா நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லைடா அப்படின்னு கத்துறாங்க தாம் தாம்னு. இது என் குழந்தை தான், நான் தான் வளர்க்க போகிறேன் அப்படின்றாங்க. கடைசியாக பார்த்தா மகா என்ன பண்ணுறாங்க, குழந்தை அழுகுது, பாலெல்லாம் கொடுக்குறாங்க, கொண்டு போய் காய்ச்சி கொடுக்குறாங்க. அடுத்து ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிருது. ராத்திரியில் சூர்யானால் ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம போய் இது உணவு கொடுக்கணும், இது ஆறு மாதம் குழந்தைங்க, நீங்கள் பாட்டுக்கு கொண்டாந்து வச்சுட்டீங்களே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க மகா வெளியில் போய் சாப்பா அந்த பொண்ணுக்கு ஏதாவது அந்த குழந்தைக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ விஜய் பார்க்குறாங்க. அண்ணி நீங்கள் இந்நேரத்தில் போக வேணாம் அண்ணி, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. வேணவே வேணான்னு எவ்வளோ தடுத்தும் விஜய் போயிடுறாங்க. அதை பார்க்குற அனாமிகா வந்த கையோட விஜயை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. எதுக்காக நீங்கள் யார் பிள்ளைக்கோ நீங்கள் வாங்கி கொடுக்கணுமா, இவ சொன்னால் நீங்கள் போவீங்களான்னு கத்துறாங்க. உடனே காயத்ரி சேர்ந்துக்கிட்டு பயங்கரமாக விஜயை கத்த, இது தேவையா எனக்கு, வேணாம் விஜய், நானும் அவங்கள போக சொன்னேன்னு மகா திட்டுறாங்க. மகாவை பிடிச்சி மாமியார் மருமகளும் பயங்கரமாக உழுப்புறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, என் பையனை நீ வேலை வாங்குவியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டையில, அம்மா ஒரு இறக்கமாக ஒரு குழந்தைக்கு வாங்கி கொடுக்குறதுல தப்பு என்னம்மா இருக்குது, மகா அண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ நல்ல உள்ளத்தோடு பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் அம்மாவையும் பொண்டாட்டியும் திட்டி விட்டு போயிடுறாரு. இங்கே மகா என்ன பண்ணுறாங்க, வேகமாக வந்து சாப்பாடு அந்த உதவு சுடுதண்ணில் ஊற்றி கலக்கி குழந்தைக்கு ஊட்டி விட்றாங்க. ஆசையாக அழகாக அப்படியே சாப்பிட்டுட்டு தூங்கிடுது. அப்படியே பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்ன இவ்வளோ இவ்வளோ அழகாக பா சாப்பாடு ஊட்டி விட்டாலே நம்ம தான் ஒன்றுமே பண்ண முடியலையே தவிக்கிறோமே அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் இதே மாதிரி போயிட்டுருக்கு. இங்கே சூர்யா பார்த்து மகா சொல்கிறாங்க, இது உங்கள் குழந்தை இல்லைன்னு எனக்கு தெரியுங்க, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்கு பண்ணுறீங்க, பண்ணுங்க, எவ்வளோ நாள் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம், ஆனால் என் மனசில் இருக்க உங்களோட காதல் மட்டும் என்றைக்குமே போகாது அப்படிங்கிறாங்க. அடுத்து மறுநாள் ராத்திரி பார்த்தீங்கன்னா ராத்திரிக்கு ராத்திரி தாங்க சூர்யா திண்டாடுறாரு. அழுதுகிட்டே இருக்குது இந்த குழந்தை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் ஏதேதோ பாட்டு பாடுறாரு. ஆனால் அந்த குழந்தை தூங்கவே இல்லை. இங்கே மகா என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பாடுனா எப்படிங்க தூங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாடுறேன் கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா அப்படியே பாட்டு பாடுறாங்க, தட்டி கொடுக்குறாங்க.
அழகான பாட்டு அப்படியே மகா பாட பாட அந்த குழந்தை கண்ணை மூடி தூங்கிடுது. அப்படியே சூர்யாவுமே கொஞ்சம் கண்ணை சொக்கிறாரு. ச்சே என்ன வேற லெவலில் பாடுறாளே, இவ எல்லா வகையிலுமே திறமையாக இருக்காளே, இப்படிலாம் எப்படி தெரியும் அப்படின்ட்டு கிட்டக்க வராங்க. சரி மகா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? குழந்தைய அழகாக பார்த்துக்கிற, பாட்டு பாடுற, பாலெல்லாம் காய்ச்சி கொடுக்குற, சாப்பாடு கொடுக்குற, உங்கள் வீட்டில் எந்த குழந்தையுமே நீ பார்க்கல வைக்கல, எப்படி தெரியும் அப்படிங்கிற. குழந்தை உணர்வுங்கிறது தாய்மை உணர்வுங்க. அது எல்லா பொண்ணுங்கிட்டுமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை நீங்கள் சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் ஆண்கள் மாதிரி இல்லை, பெண்கள் பெண்களுக்கு ஏற்கனவே இயற்கையிலே அன்பு இறக்க சக்தி இருக்குது அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான், நான் இல்லைங்களே, என்கிட்ட இறக்க சக்தி இருக்குதான், ஆனால் முடியலையே உங்களால் ப தூங்க வைக்க அப்படிங்கிறாங்க. ஒத்துக்கிறேன், சரி சரி விடு, உன்ன உன்னால தான் எல்லாம் முடியும் விடு அப்படின்ட்டு போய் படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகாவை பார்க்குறாரு. பார்த்து பார்த்து ச்சே இவ்வளோ நல்லவளாக இருக்காளே, இவகிட்ட நம்ம லவ்வை சொல்லிடுவோமா, இப்போ எதுக்காக இந்த குழந்தைய கொண்டு வந்து நாடகம் ஆடணும் அப்படின்னு மறுபடியும் மனசுக்குள்ளே போட்டு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். சீக்கிரமே சூர்யா மகா கிட்ட லவ்வை சொல்லி ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.